வந்து ஒரு பெண் வந்து ஒரு வியாபாரத்தை தொடங்கி 4 பேருக்கு வேலை கொடுக்குறேன்னு சொன்னது வந்து ஒரு சாதாரண விஷயம் இல்லை. எங்கட
நான் செய்யும்போது எங்களுக்கு விருப்பம் இல்லை, ஆனால் இப்போ நல்லா சந்தோஷம்.
மரப்பலகை மேலே பாருங்க, மேலே எல்லாமே வந்து இந்த ஓலைக்குடில் இந்த வெட்டிக்கையில வாடிக்கையாளர் அளவில் பார்த்தோம்னு சொன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு சக்சஸை வந்து இந்த அக்கா எடுத்திருக்கு. முதல் இருக்கைக்க பார்த்தீங்கன்னு சொன்னா அந்த போர்ட் தான் இருந்தது. ஆனா இப்போ அவ அந்த என்ன சொல்றா, பெண்ணும் ஆணும் சரி, இப்போ ஒரு ஜங்கஸ் வந்து ஒரு தொழில் முயற்சியில வர போறாங்கன்னு சொல்லி சொன்னா மற்ற இது பப்பாயா எல்லாம் இல்லை இருக்கு பாருங்க. எல்லாமே வந்து ஒரு சாதாரண விலை தான்.
முதல் போட்டு செய்ய விருப்பம் இல்லை, அப்போ அதால வேணாம் வேணாம்ன்றது. பிறகு இது
பாருங்க, நீங்களே பாருங்க எவ்வளவு திக்கா இருக்குன்னு சொல்லி. சில இடங்கள் எல்லாம் அந்த சொந்தங்கள் எல்லாருக்குமே வணக்கம். இன்னும் ஒரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். நாங்கள் இன்றைக்கு எங்க நிக்கிறோம்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா யாழ்ப்பாணத்துல வல்வெட்டித்துறை என்ற இடத்துல தான் நிக்கிறோம். அதுவும் பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு குளிர்பான கடையில தான் வந்து நின்று கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு எங்கட நாட்டின் பொருளாதாரத்துல வந்து சாதாரணமா ஒரு கூலி வேலை செய்யறவங்க வந்து தங்களோட வாழ்க்கையை வந்து நகர்த்தி கொண்டு போறது வந்து ஒரு பெரிய ஒரு சிக்கலை தான் வந்து நாங்க எல்லாருமே இருந்து கொண்டு இருக்கிறோம். அப்படி வந்து இருக்கிற நிலைமையில வந்து ஒருத்தருக்கு வேலை கொடுக்கறது என்று சொன்னது வந்து ஒரு பெரிய விஷயம். அதுவும் வந்து ஒரு பெண் வந்து ஒரு வியாபாரத்தை தொடங்கி 4 பேருக்கு வேலை கொடுக்குறேன்னு சொன்னது வந்து ஒரு சாதாரண விஷயம் இல்லை எங்களோட சமூகத்தை பொறுத்த வரைக்குமே. அப்படிதான் பாத்தீங்கன்னு சொன்னா இந்த யூஸ் கடையை வந்து ஒரு அக்கா தான் வந்து ஸ்டார்ட் பண்ணி செய்து கொண்டிருக்கிறோம். நான் இந்த கடையை வந்து 2 வருஷம் தான் இந்த கடையை ஆரம்பிச்சு, ஆனா வந்து நான் அந்த கடையை வந்து ஆரம்பத்துல இருந்தே பார்த்து கொண்டு வாரேன். கொஞ்சம் பாருங்க, கொஞ்சம் வாகனங்கள் போய் கொண்டிருக்குது. என்னடா மெயின் ரோட்ல இருக்கிறனாடி கொஞ்சம் சத்தமா இருக்கும், அதனால கொஞ்சம் விட்டு விட்டு கதைப்பேன், கொஞ்சம் பொறுத்து கொள்ளுங்க. 2 வருஷம் தான் வந்து இந்த கடையை ஆரம்பிச்சு, ஆனா பாத்தீங்கன்னு சொன்னா இன்றைக்கு வந்து ஒரு பெரிய ஒரு கடையா இருக்குது. இது வந்து இப்ப நாங்க பார்க்க கடை அளவுல இல்ல, வாடிக்கையாளர் அளவுல பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு சக்சஸை வந்து இந்த அக்கா எடுத்திருக்கிறான்னு சொல்ல வேணும். அவ வந்து ஒரு தற்சார்பு பொருளாதாரத்துல வந்து தானே ஒரு வியாபார முயற்சியில இறங்கி வந்து செய்து இன்றைக்கு வந்து அந்த முயற்சியில வந்து வெற்றியும் கண்டிருக்கான்னு தான் சொல்ல வேணும். ஒரு சின்ன கடை பாத்தீங்கன்னு சொன்னா இந்த இது எல்லாமே இல்ல, முன்னுக்கு வந்து அந்த சிவரோட இருக்கிற கடை மட்டும்தான் இருந்தது. பிறகு பாத்தீங்கன்னு சொன்னா வெளியால வந்து கதிரை போட்டவா, அப்புறம் சின்ன குடை மாதிரி இங்க பாத்தீங்கன்னு சொன்னா இதை செஞ்சவா, மற்றது இந்த லைட்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் சின்ன சின்ன ஒவ்வொரு ஒவ்வொரு மாசமுமே ஒவ்வொரு சின்ன சின்ன ஒரு முயற்சிகளா செய்து கொண்டுதான் வந்து இன்றைக்கு ஒரு பெரிய அளவு கடையில வந்து இருக்குது. மற்றது இவங்களுக்கு வந்து இந்த அக்காவுக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணது வந்து ஒரு குடும்பத்தின் சப்போர்ட்டையுமே வந்து நான் பார்த்துருக்கிறேன். என்னன்னு சொன்னா ஒரு அக்கா ஒரு தனியா ஒரு பொம்பளை பிள்ளை கடையில இருக்க நிறைய கஸ்டமர்ஸ் வருவாங்க தானே. இப்ப நிறைய படியங்கள் வருவாங்க, நிறைய அண்ணாக்கள் வருவாங்க, அக்காக்கள் வருவாங்க, எல்லாரும் வருவாங்க. அப்ப அந்த அக்கா தனியா தான் வந்து ஸ்டார்ட்ல நின்றவா. அப்ப நிக்கல எல்லாரும் வரையக்குள்ள ஒரு பொம்பளை பிள்ளை தனியா நிக்கல வந்து நிறைய பிரச்சனைகள் வருந்தானே. அப்ப நான் பாக்கணும்னா அவங்களோட தம்பி வந்து இதுல இருப்பேன். இப்ப நான் வந்து இப்ப எங்கேயோ இதால இப்ப உங்க பக்கத்துக்கு ஊருனாடி அடிக்கடி போய் வரைகளை பாக்குறேன்னா அவங்களோட தம்பி வந்து இதுலயே இருப்பார். அதுக்காக அவர் வேலை இல்லாம இருக்கிறனால அவர் தன்னோட வேலையும் டைம் மேனேஜ் பண்ணி இடக்கிட பாக்கணும்னா ஒரு நைட் டைம் அந்த 6ல இருந்து 7 டைம் எல்லாம் வந்து இதுல இருக்கிறவர். அப்ப அவங்களோட குடும்பத்திலேயே வந்து அவருக்கு அந்த அக்காவுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு சப்போர்ட் இருந்தது. மற்ற அவங்க அம்மா வந்து ஜூஸ் எல்லாம் அடிச்சு கொடுக்குறவா. பட் அவ வந்து ஒரு ஒரு பெண்ணால வந்து திட்டமிடல் செய்ய முடியாது, பெரிய பெரிய காரியங்களை செய்ய முடியாது. இந்த பிம்பத்தை எல்லாம் உடைச்சு ஒரு கடையை நடத்துறேன்னா சாதாரண விஷயம் இல்லை தானே. இப்போ கொள்வனவு செய்யணும், நிறைய இடங்களுக்கு போகணும், அப்படி வந்து எல்லாத்தையுமே தாண்டி வந்து வாந்தாக்கா இன்றைக்கு வந்து அந்த முயற்சியில வந்து ஒரு பெரிய வெற்றியுமே எடுத்திருக்கான்னு சொல்லிட்டு சொல்ல வேணும். இன்றைக்கு வந்து அவ வந்து கனடாவுக்கு போயிட்டா. போய் வந்து ஒரு மாசம் தானே ஆகுது. நாங்க போன முறை வரைக்கும் அந்த அம்மா சொன்னா. இன்றைக்கு அந்த கடையை வந்து அவங்களோட அம்மா தான் வந்து நடத்தி கொண்டிருக்கிறா. அந்த அம்மா நிக்கிறா பேக்ரவுண்ட்ல தெரியும்னு நினைக்கிறேன். அவ்வளவுக்கு வந்து அந்த கடையை வந்து சக்சஸா கொண்டு போயிருக்கிறாங்க. நாங்க அந்த அக்காவை இந்த வீடியோல காட்ட முடியாதுன்னு நினைக்கிறேன். அவங்க இல்ல, அது முடிஞ்ச வரைக்கும் அவங்க அம்மா கதைப்பான்னு நினைக்கிறேன். அம்மா கதைப்பா. பட் இந்த கடைக்குள்ள என்ன மாதிரி இன்டீரியர்ஸ் இருக்குது, என்ன மாதிரி ஜூஸ், என்னென்ன ஜூஸ் இருக்குது, அந்த ஜூஸ் நல்லா இருக்குதா, அதோட விலை என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி எல்லாமே நாங்க வீடியோக்குள்ள போய் பார்ப்போம். அவங்க வீடியோக்குள்ள போவோம். மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னா இதான் வந்து கடையின் அந்த என்ட்ரன்ஸ். முதல் இருக்கைக்க பார்த்தீங்கன்னு சொன்னா அந்த போர்டு தான் இருந்தது. ஆனா இப்போ அவ அந்த என்ன சொல்றா, அவ அந்த ஒரு வித்தியாசமா இயற்கையில வந்து ஓலைக்குடியில அந்த மரத்துல செஞ்ச பேர் பலகை எல்லாத்தையுமே வந்து வித்தியாசமா செஞ்சிருக்கா. பாத்தீங்கன்னு சொன்னா பாருங்க, பனங்குச்சியில தான் வந்து அந்த மேசை எல்லாமே போட்டுருக்குறா. அந்த மரப்பலகை மேல பாருங்க, மேல எல்லாமே வந்து அந்த ஓலைக்குடியில் இந்த ஒட்டிக்கு எல்லாமே வந்து இந்த ஓலைக்குடியில் எல்லாத்தையுமே வித்தியாசமா ஒரு வித்தியாசமான முயற்சியில தான் வந்து அவ செய்திருக்கிறா.
போடாம சின்ன ஓட்டம் சீனி போடாமையா?
அம்மா கதைப்பீங்களே
ஏ ஆமா ஆமா.
கூடைக்கெல்லாம் ஆசையா இருக்கு பாக்குறது.
யோசனை.
இதை காட்டு. இதான் பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த ஒரு மெனு கார்டு, சாதாரண ஒரு மெனு கார்டு தான். இதை பார்ப்போம் பாருங்க. இதில் ஜூஸ் இந்த விலை எல்லாமே இருக்குது பாருங்க. வாட்டர்மெலன் ஜூஸ் வந்து 200 ரூபா. மற்ற இது பப்பாயா எல்லாமே இதில் இருக்குது பாருங்க. எல்லாமே வந்து ஒரு சாதாரண விலை தான். வித்தியாசமான இதுகளும் இருக்குது. Chocolate milk shake, vanilla milk shake எல்லாமே வந்து இருக்குது. நீங்கள் விரும்பினீங்கன்னா கூட எல்லாருமே இந்த வாட்டர்மெலன் ஜூஸ், பப்பாயா, பைனாப்பிளாக தான் வாங்குவாங்க. கூடுதலாக நீங்கள் நார்மலாக 200 ரூபாயிலேருந்து 170 ரூபாய்க்கு வந்து பப்பாயா ஜூஸ் இருக்குது. ஓரளவுக்கு பேசிக்கான விலையில தான் நாங்கள் வாங்கிக்கொள்ளலாம். மற்றது வந்து இந்த ஜூஸ் இந்த விலைக்கு ஏற்ற மாதிரி ஜூஸ் வந்து நல்ல தரமாக இருக்கும். நிறைய தண்ணி விடாமல் இருக்குது. நிறைய ஃப்ரூட்ஸை வந்து நல்ல தரத்தில் தான் வந்து இந்த ஜூஸ் இருக்குது. நாங்கள் இப்போ ஒரு வாட்டர்மெலன் ஜூஸ் ஒன்று ஆர்டர் பண்ணியிருக்கிறோம். வாங்கி குடிச்சிட்டு அது என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி சொல்கிறேன்.
சரி, வணக்கம் அம்மா.
வணக்கம்.
வணக்கம். இந்த கடையை வந்து நீங்கள் உங்களோட மகள் தானே தொடங்கினவா?
ஓ, 2 வருஷம் நேற்றையோடு.
எத்தனை வருஷம் ஆயிடுச்சு தொடங்கி? நேற்றோட 2 வருஷம். உங்களோட அக்கா அவருக்கு வந்து இந்த கடையை தொடங்கணும்னு சொல்லி ஜூஸ் கடை தான் போடணும்னு சொல்லி ஏன் யோசிச்சவா? இதுக்கு முதல்ல என்ன செய்து கொண்டிருந்தவா?
அவ ஒர்க் பண்ணினவ எஸ்னால வருஷம் கை முறிஞ்சது பிறகு வீட்டை இருந்தவ. அதோட அவருக்கு இந்த வேலை செய்வதான சும்மா இருக்க நம்ம ஏதாச்சும் ஒரு கடை ஒன்று திறக்கணும்னு சொல்லி பலசர கடை போடுவோம் அப்படின்னு எனக்கு விருப்பமே இல்லை. முதல் போட்டு செய்ய விருப்பம் இல்லை. அப்போ அதால வேணாம் வேணாம்ன்றது. பிறகு இது எங்களோட பக்கத்து வீட்டுக்காரருக்கு இந்த கடை தான், அவியோட கதைச்சு அவருக்கு அப்படி அந்த ஐடியா வந்து ஜோரியா யூஸ் பண்ண போடுறது அவதான் இதை செய்தவா. ஆனால் செய்யும்போது எங்களுக்கு விருப்பம் இல்லை. ஆனால் இப்போ நல்லா சந்தோஷம்.
அதான் தொடங்கிக்க
தொடங்கல நான் சம்மதமே இல்லை.
இல்ல,
விருப்பம் எனக்கு கொஞ்சம் கூட விருப்பம் இல்லை.
ஏன் இப்படி தனியா செய்யறாங்க?
ஏன்னாடா அந்த என்ன சொல்லுவாங்க, அவக்கு இந்த முதலும் இல்லை ஒன்றும் தொடங்கைக்குள்ள. அப்போ கடன் பட்டு அப்படி லோனுகள் எடுத்து அப்படி செய்யக்குள்ள எனக்கு அது விருப்பம் இல்லை அப்படி செய்ய. அப்போ நான் ஒன்றுமே வேணாம் பேசாம இருங்கோன்னு சொல்ல, இல்லை தான் ஏதாச்சும் ஒன்று செய்யத்தான் வேணுமெண்டா அவங்க முயற்சியெல்லாம் இந்த கடை அவன் தானாக தானே ஐடியா எல்லாம் போட்டு செய்தவன்.
சரி சரி. இப்போ உங்களோட மகள் வந்து முதல் போட்டு செய்தவ தானே?
ஓ,
ஸ்டார்ட்ல வந்து கொஞ்சம் அந்த பிக்கப் ஆகி வாரது கொஞ்சம் கஷ்டமா இருக்கணும் தானே?
கஷ்டமாக தான் இருந்தது. அப்புறம் அப்புறம்
அப்ப என்ன மாதிரி அதை வந்து ஃபேஸ் பண்ணினவ, முகம் கொடுத்தவா அந்த சேலஞ்சஸ் எல்லாம்?
பெருசா அவக்கு அந்த அதுல எல்லாம் பெருசா அந்த என்னுடைய என்ன மாதிரி இல்லை அவக்கு அது எல்லாம் அந்த சமாளிக்கக்கூடியது எல்லாம் ஆளுக்கு இருக்கு. ஏதோ பெருசாண்டி நாங்கள் திறந்த ஸ்டார்ட்லேயே பரவாயில்லை எங்களுக்கு கஸ்டமர் எல்லாமே.
ஓகே. இதுக்குள்ள கொஞ்சம் கடை வந்து குறைவண்ட நாளை ஜூஸ்
அப்போ நாங்கள் திறக்கும் போது கடை இல்லை. இப்போதான் 2-3 கடை வந்திருக்கு. முதல்ல ஜூஸ் கடை இல்லை தானே இடத்துல பெருசா பிரச்சனை இல்லை எங்களுக்கு, ஓகே இருந்தது.
இப்ப இந்த மழை நேரங்கள்ல எல்லாம் ஜூஸ்.
மழை டைமில் கொஞ்சம் ஜூஸ் ஓடுற குறைவு. டீ, அதை டீ ரோல் செய்கிறேன் நான்.
சரி.
ரோல் டீ எல்லாம் கூட நேரத்தில் வச்சு வச்சு கொடுக்குறது.
இப்ப வந்து மகள் கனடால இருக்கிறா தானே?
ஓ,
அவ வந்து இப்ப வந்து இந்த கடையில என்ன மாதிரியான ஒரு செல்வாக்கு செலுத்தி கொண்டிருக்கிறா இப்ப இப்போதைக்கு?
அவ அங்கே இருந்தாலும் கடையை தான் கவனிச்சு கொண்டிருக்கா. இப்போ நம்ம அவ வேலையை போக தொடங்கில தானே அந்த கடையை நல்லபடியாக தான் இல்லாட்டாலும் தான் இருக்க எப்படி இருந்தோ அதே மாதிரி படியாக அந்த கடையை நடத்தணும்னு சொல்லி அந்த கடையை தான் அவ கொண்டு இருக்கிறா.
மற்றது இப்ப ஒரு பொம்பளை பிள்ளையா தனியா கடை தொடங்கிங்களே, இந்த அக்கம் பக்கம் சமூகத்துல வந்து ஏதாவது சொல்லியிருப்பாங்க தானே, இப்ப அதுகளை வந்து என்ன மாதிரி எடுத்துக்கொண்டு வாவா?
அவளுக்கு பெருசா அவளை பெரிய பிரச்சனை அப்படி ஒன்றும் இல்லை. வேறு தம்பியாக்களும் அவங்க சப்போர்ட் இருக்குதானே.
இருந்தது.
அப்போ அவைகள் ஃப்ரெண்ட்ஸ் ஆக்கள் எல்லாம் சேர்ந்து தான் இந்த கடையெல்லாம் அவ செய்து கொடுத்து எல்லாம் பிரச்சனை இல்லை.
சரி.
இந்த அயலாக்கள் எல்லாம் கொஞ்சம் நல்ல சப்போர்ட். இந்த கட்டிக்காரின்னு சொல்லி ஒரு பொம்பளை பிள்ளை இப்படி செய்திருக்கலாம்.
இப்ப உங்களோட கடைக்கு இப்ப வாடிக்கையாளர்கள் வந்து இப்ப எவ்வளவுத்துக்கு கூடி இருக்கிறோம்? இப்ப எவ்வளவுத்துக்கு ஓரளவுக்கு ஒரு நாளைக்கு எவ்வளவு கஸ்டமர் வருவீங்க?
ஒரு அண்ணளவா சொல்லுங்க, எவ்வளவு பேர் வருவீங்க ஒரு நாள்? அதுல எந்த நாள் கூட வருவீங்க? ஞாயிற்றுக்கிழமையில கூட கூட வருவீங்க.
ஓ, சனி ஞாயிறுல தான் கொஞ்சம் கூட கஸ்டமர் வருவினம். மற்றபடியும் ஓகே, பிரச்சனை இல்லை. எங்களோட வளமையாக வர்றாங்கெல்லாம் ஓகே வருவினம்.
மற்றது என்ன ஜூஸ் வந்து இங்க ஸ்பெஷல், என்ன கூட போகும்?
இங்கே எங்களுக்கு special avocado juice, mango juice, மற்ற மைலோ மில்க் ஷேக், அதுக்கெல்லாம் கூட.
அதுகெல்லாம் கூட. ஆக குறைந்த விலையில என்ன இருக்குது இங்க ஜூஸ்?
லெமன் ஜூஸ் 120, பப்பாயா 170, மற்றது 200, 250, 300க்குள்ளே தான்.
120, மிச்சமெல்லாம் 200, 250, 250, 300,
300 350 ரூபா தான் அந்த மில்க் ஷேக் கடைசி.
350 தான் ஆக மேக்சிமம் கூட பிரைஸ்.
கூட
அதை விட வேற அளவுக்கு விலை கூடின ஜூஸ் ஒன்றும் இல்லை.
இல்லையோ.
மகள் இல்லாத இடத்துல உங்களுக்கு இந்த தொழிலை நடத்துறது உங்களுக்கு ஓகே இருக்கா?
ஓகே, மகனும் இருக்கிறபடியா ரெண்டு பேரும் சேர்ந்து செய்கிறோம்.
சரி. எத்தனை மணி காலை மணிக்கு எத்தனை மணிக்கு வரணும்?
காலம் ஒரு 9:30 அப்படி திறந்தா இரவு 8:30 9 மணி தான் போகும்.
அப்போ வீட்டையெல்லாம் சமையல் அதுகளை
இப்போ வீட்லேயும் வீட்டு வேலை சமையல் எல்லாம் முடிச்சு சந்தையில் போய் சாமான் பண்ணி கொண்டு வந்து இவியல் ஹெல்ப் பண்ணுவேன்னா நான் வெளி எல்லாம் பார்த்துட்டு வந்து அப்புறம் ஓகே கடையில் திறப்போம்.
முடிச்சுட்டா இந்த இந்த கொள்வனம் எல்லாம் ஏன் செய்யறது?
8:30 வரையும் கடையில் இருக்கும்.
அதெல்லாம் என்ன மாதிரி எடுக்கிறீங்க?
நான் சந்தை மார்க்கெட்டில் தான் எடுக்கிறது. மகனும் சில போய் நான் எடுத்துட்டு வருவார்.
எடுத்துட்டு வருவீங்க. யாழ்ப்பாணத்துல இருந்து இந்த ஃப்ரூட்ஸ் எல்லாம் எடுப்பீங்க, இந்த ஐஸ் எல்லாம் அங்க இருந்து எடுக்கிறீங்க.
ஓ, கொண்டு வர ஐஸ் எல்லாம் நாங்கள் இங்கே நாங்களும் வச்சு எடுக்கிறோம். நாங்களும் அப்படி இல்லைன்னா கம்பெனியிலேயும் பண்ணுறது கூட நாங்கள் வச்சு தான் எடுக்கிறோம் வீட்டில்.
இப்ப வந்து எங்க நாட்டுல பொருளாதார நிலை வந்து சரியான மோசமா தானே இருக்குது.
ஓ,
இப்ப ஒரு 2500 வருமானத்தை வச்சுக்கணும் ஒண்ணுமே செய்யலாம்.
ஒன்றுமே செய்யலாது தானே.
அப்ப நீங்க வந்து ஒரு சின்ன ஒரு முதல போட்டு தொடங்கியிருக்கீங்க தானே?
ம்.
முதல்ல போட்டு செஞ்சு நீங்க வந்து ஒரு பெண்களுக்கு வந்து முன்னுதாரணமா இருக்கிறீங்க நீங்கள், சரியா இருக்கா? சரி. அப்ப வந்து இப்ப உங்களை மாதிரி இருக்க பெண்களுக்கு என்ன ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா? இப்ப ஒரு சின்ன முதல்ல நீங்க தொடங்கி இருப்பீங்க. அப்ப நீங்க வந்து முதல் சப்போர்ட் பண்ணல தானே அக்காவுக்கு.
ஓ,
அப்ப இனி நீங்க வந்து உங்களோட மகள் மாதிரி பிள்ளைகளுக்கு வந்து அம்மாக்களை சப்போர்ட் பண்ணணும் அப்படி ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா?
அக்காவுக்கு.
இப்ப நான் ஒரு பிசினஸ் தொடங்க போறேன்னா எங்க அம்மா யோசிப்பா தானே லோன் எடுத்து.
ஓ,
அப்ப நீங்க வந்து உங்களை மாதிரி இருக்கிற அம்மாக்களுக்கு என்ன செய்வாங்கன்னு சொல்லி நினைக்கிறீங்க?
எனக்கெல்லாம் முதல் விருப்பமே இல்லை. இப்போ எனக்கு இந்த மகள் இந்த தொழிலை தொடங்கினது நல்ல சந்தோஷம். அதே மாதிரி மற்ற அம்மாக்கும் எங்களோட பிள்ளைகளுக்கு சப்போர்ட் பண்ணினா அவையிடம் ஏதாச்சும் யோகா மாதிரி முயற்சி எடுத்து அந்த தொழில் செய்கிறது.
மற்றது இப்ப பெண்கள் என்று சொல்லி சொன்னா இப்ப என்ன சொல்றது, ஏதாவது குறிப்பிட்ட ஒரு தொழில தான் முன்வருவாங்க. அதை வந்து பிள்ளையா பார்க்காம சில பேர் சொல்லுவாங்க பொம்பளை பிள்ளைன்னா மேக்கப் ஜூஸ் கடை அப்படி இல்லாம வேற மாதிரி வரும்.
மூணு வரையும் அப்படி என்ன
ஆனா ஏதோ ஒரு துறையில வந்து முன்னேறினா நல்ல.
ஏதோ ஒரு துறையில முன்னுக்கு வந்தால் சரிதானே. ஏதாவது ஒரு முயற்சி எடுத்து நாங்கள் எங்களோட சொந்த காலில் நிற்கணும். அது நல்லதானே. இல்லை ஆம்பளைகள் தான் உழைக்கணும் மட்டும் இல்லை, பொம்பளைகளும் எல்லாரும் திறமை இருக்குதானே. அப்போ அவைகளும் தங்களை தங்களை திறமையில வெளிப்படுத்தி ஏதோ ஒரு வழியில உழைச்சு நாங்கள் சாப்பிட்டு எங்கள் சொந்த காலில் நிற்கிறது நல்லது தானே.
சரியம்மா, நன்றி. பார்த்தீங்கன்னு சொன்னா எனக்கு வாட்டர்மெலன் ஜூஸ் கொண்டு வந்து தந்துட்டினோம். நீங்க குடிச்சு பார்க்கணும் பாருங்க. நீங்களே பாருங்க எவ்வளவு திக்கா இருக்குன்னு சொல்லி. சில இடங்கள்ல எல்லாம் அந்த தண்ணியா இருக்குன்னு தானே, நிறைய தண்ணியை மிக்ஸ் பண்ணி செய்வாங்க தானே. பாருங்க எவ்வளவு திக்கா இருக்கு.
அந்த விலைக்கு ஏற்ற மாதிரி வந்து அதை வந்து திக்கா செஞ்சிருக்காங்க. நிறைய தண்ணியை கலக்காம இருக்கு, நல்ல ஓரளவுக்கு திக்கா வந்து செய்திருக்காங்க. இது வேற என்ன நம்ம வாட்டர்மெலனோட சேர்த்து வேற என்ன போடணும்?
லெமன் மிக்ஸ் பண்ணுறேன் கொஞ்சம், மற்றது ஐஸும் சுகரும் தான்.
சுகர் அந்த மில்க் அந்த இதை பால் சின்ன அப்படி ஒன்றுமே வாட்டர்மெலனுக்கு அப்படி ஒன்று
அப்படி ஒன்றும் செய்யலை. போர்டு மிளகாய் ஒன்றும் செய்யலை. மில்க் ஷேக் அதில் தான்.
மில்க் ஷேக் அதுகளுக்கு தான். நான் வந்து சுகர் கொஞ்சம் குறைச்சி கேட்டேன். நீங்க வந்து விரும்பினா இப்படி சுகரை குறைச்சி இல்லாம எல்லாம் கேட்டு வாங்கி கொள்ளலாம். தேவைக்கேற்ற மாதிரி செஞ்சிடணும். பாருங்க, போத்தலேருந்து அந்த வைக்கணும், நல்லா இருக்கு. அது நல்லா இருக்கு. அந்த வாட்டர்மெலனா அப்படியே சாப்பிட்ற மாதிரி ஒரு இது இருக்குது. அந்த தண்ணி நிறைய கணக்கில் அந்த விலைக்கேற்ற மாதிரி தர மாதிரி இருக்குது ஜூஸ். சரி, இப்போ நாங்கள் வந்து காணொலியின் இறுதி பகுதிக்கு வந்துட்டோம். நாங்கள் ஜூஸ் எல்லாம் குடிச்சிட்டு வெளியால் வந்துட்டோம். உண்மையிலேயே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு அவங்களோட அம்மா கூட ஆரம்பத்தில் விருப்பம் இல்லை. ஆனால் துணிஞ்சு அவ வந்து முதல்ல போட்டு செஞ்ச தான் இவ்வளோ தூரம் வந்து வெற்றி அடைஞ்சிருக்கான்னு சொல்ல முடியும். இப்போ நீங்களும் இப்போ ஒரு பெண் வந்து பெண்ணோ ஆணோ சரி, இப்போ ஒரு ஜங்கஸ் வந்து ஒரு தொழில் முயற்சியில் வர போகிறாங்கன்னு சொல்லி சொன்னால் பயப்படாதீங்கோ. இப்போ நாங்கள் யோசிப்போம், நானும் ஒரு அம்மாவாக இருந்தா இல்லை என் ஒரு தம்பியாக இருந்தால் நிறைய லோன் எடுத்து கடன் எடுத்து வந்து ஒரு தொழிலுக்குள்ள விடைக்குள்ள வந்து பயம் இருக்குது. சில நேரம் ஆரம்பத்தில் வந்து எங்களுக்கு லொஸ்ட் ஆகும், எங்களுக்கு நட்டம் வரும், நிறைய பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ண வேண்டி வரும். ஆனால் நிறைய பிரச்சனைகளை நட்டங்களை தாண்டி வந்தால் தான் வந்து நாங்கள் வந்து ஒரு நல்ல நிலைக்கு வெற்றிக்கு வர முடியும்னு சொல்லிக்கொண்டு அதால தான் வந்து இன்றைக்கு அந்த அக்கா ஸ்டார்ட்ல வந்து அம்மாவை விருப்பப்படையில, ஆனால் லோன் எடுத்து கடன் வாங்கி தான் அம்மா சொல்லியிருக்காங்க, லோன் எடுத்து கடன் எடுத்து கடன் வாங்கி தான் வந்து இந்த தொழிலை வந்து ஆரம்பிச்சிருக்கா. இப்போ ஆரம்பத்துல கொஞ்சம் ஸ்ட்ரகிள் ஆகியிருக்கா. ஆனாலும் வந்து இன்றைக்கு வந்து நிறைய வாடிக்கையாளர்கள் வந்து அவங்களே தனித்துவமான வாடிக்கையாளர்கள் வந்து நிறைய இந்த கடையில் இருக்கிறாங்கன்னு சொல்லிக்கொண்டு இன்னும் ஒரு வித்தியாசமான காணொலியில உங்களை சந்திக்கிறேன். நன்றி.